ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது N M M S தேர்வில் கேட்கக்கூடிய மேட் பகுதியில் வரக்கூடிய திசை கணக்குகள். திசை கணக்குகள்னா என்னன்னா, நமக்கு தெரியும் நான்கு திசைகள், அதை ஒட்டி வர ஒரு நான்கு திசைகள், மொத்தம் எட்டு திசைகள் இருக்கு அப்படின்னு தெரியும். ஆஹ் அடுத்து நம்ம இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த திசைகள் கணக்கு வந்துட்டாலே நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எட்டு கோடுகளை போட்டு எட்டு திசைகளையும் முதல்ல எழுதிக்கணும். அடுத்து இதுல இன்னொன்னு விஷயம் என்னன்னா, கடிகார திசைன்னு ஒண்ணு இருக்கும், கடிகார எதிர் திசைன்னு இருக்கும். அடுத்து இடப்பக்கம் வலப்பக்கம் இருக்கும். இடப்பக்கம் வலது பக்கம்னா நம்மளது கையையே, இடது பக்கம் கையையும் வலது கையையும் வைத்துதான் அந்த திசையை நம்ம பார்க்கணும். இப்ப கேள்வியை பார்ப்போம். ஒருவர் வடக்கு திசையை நோக்கி நின்று கொண்டிருக்கிறார். அவர் கடிகார திசையில் தொண்ணூறு டிகிரி திரும்பி பின்னர் கடிகார எதிர் திசையில் நூத்தி எண்பது டிகிரி திரும்பி நிற்கிறார். எனில் தற்பொழுது எத்திசையை நோக்கி நிற்கிறார்? இப்ப ஒருத்தர் வடக்கு திசையை நோக்கி நிக்கிறாருன்னா இங்க நிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். வடக்கு திசையில நிக்கிறாரு. அவரு கடிகார திசையில், கடிகார திசையில்னா இந்த ரொட்டேஷன்ல கடிகார திசையில் தொண்ணூறு டிகிரி திரும்புகிறார். தொண்ணூறு டிகிரி திரும்புகிறார்னா சிங்கோணம் இங்க வந்துட்டாரு. இப்ப இங்க வந்துட்டாரு, கிழக்குக்கு வந்துட்டாரு. அடுத்து என்ன பண்றாருன்னா கடிகார எதிர் திசையில், கடிகார எதிர் திசைன்னா இங்கிட்டு கடிகார எதிர் திசையில நூத்தி எண்பது டிகிரி திரும்புகிறார். நூத்தி எண்பதுனா ஒரு நேர்கோணம் தானே. கடிகார எதிர் திசையில்னா இப்படி வராரு, இங்க வந்துட்டாரு. இப்ப எத்திசையை நோக்கி நிற்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் திசையில் நிற்கிறாரு, மேற்கு திசையில் நிற்கிறார். இந்த மாதிரிதான் எட்டு திசைகள் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி செய்ய போடலாம்.